தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். மார்ச் மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மணிக்கு மாலை 7 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் காலையிலேருந்து மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. பல்வேறு இடங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாகியிருக்கு. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் 12 சென்டிமீட்டர் ஒரு இடத்துலையும், அதேபோல் கள்ளக்குறிச்சி பகுதியில் ஒரு 10 சென்டிமீட்டரும், கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலமில் ஒரு 7 சென்டிமீட்டரும், திருவாரூரில் 7 சென்டிமீட்டரும், நாகப்பட்டினத்தில் 7 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிட்ருக்கு. அதேபோல் கடலூர் மாவட்டத்துடைய வேப்பூர் அந்த சரௌண்டிங்கில் ஒரு 4 மணி அளவில் 4 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகியிருக்கு. இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தென் மாவட்டங்களில் மழை எப்போது தொடங்கும், இன்று இரவு எப்படி இருக்கும், இந்த மழை எத்தனை எத்தனை நாட்கள் நீடிக்குங்கிற ஒரு விரிவான தகவலை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் கரண்ட் பில் மாதம் 2000க்கு மேலே வந்ததுன்னா மறக்காம சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அந்த சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணும்போது மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா 78,000 வரைக்கும் மானியம் அமௌண்ட்டாக உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க அவங்க சைட்லேருந்து. மறக்காமல் இன்ஸ்டால் பண்ணுறதா இருந்தால் என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம் டேரெக்டாக. நாங்கள் நேரடியாக உங்கள் வீட்டை வந்து பார்த்துட்டு சைட்டை பார்த்துட்டு உங்களுக்கு எத்தனை கிலோ வாட் இன்ஸ்டால் பண்ணால் உங்களுக்கு கரண்ட் பில்லுக்கு மிச்சமாகுங்கிற ஒரு விளக்கங்களோடு இன்ஸ்டால் பண்ணி கொடுப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். தென் மாவட்டங்களுக்கு ஏன் இப்போ வரைக்கும் மழை வரலங்கிற ஒரு கேள்விக்கு முதல்ல இந்த ஒரு நிகழ்வோடைய அந்த காற்று பிணைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக வட மாவட்டங்களை வீசி வருகிறது. அதாவது இந்த ஒரு நிகழ்வோடைய அந்த ஒரு சுழற்சியானது தென் மாவட்டங்களுக்கும் அந்த இலங்கை பக்கத்தில் நீடிக்கிறதுனால இப்போதைக்கு தென் மாவட்டங்களில் மழை இல்லை. ஆனால் இந்த ஒரு நிகழ்வு படிப்படியாக அரபிக்கடலுக்கு நகரும் போது, அதாவது இன்றைக்கி நள்ளிரவு செவ்வாய்க்கிழமை நள்ளிரவுலேருந்து நம்மளுடைய தென் மாவட்டங்களில் மழை தீவிரமடையும். அதாவது இந்த நிகழ்வு தென் மாவட்டங்களை தாண்டி, அதாவது இந்த கேரளா மற்றும் அரபிக்கடலுக்கு பக்கத்தில் நகர்ந்து செல்லும் போது தென் மாவட்டங்களில் மழை தீவிரமடையும். அது வரைக்கும் வட மாவட்டங்களுக்கு காற்று சாதகமாக இருக்கிறதுனால வட மாவட்டங்களில் மழை தீவிரமாக இருக்குது. வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் இந்த ஒரு மழை தீவிரமாக இருக்குது. இந்த டெல்டா மாவட்டங்களில் வட மாவட்டங்களில் பெஞ்ச மழையில் அதேபோல் தென் மாவட்டங்களில் இன்றைக்கி மழை அதிகமாக இருக்குமானா அதிகமாக இருக்கும். ஏன்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம், பகல் நேரங்களில் பெய்கிற மழையை விட இரவு நேரங்களில் பெய்கிற மழையோட அந்த அளவுகள் அதிகமாக இருக்கக்கூடும். அதாவது பகலில் 5 சென்டிமீட்டர் பெஞ்சுனா இரவுல 10 சென்டிமீட்டர் பெய்யும். ஏன்னா இரவு நேரங்களில் மழைக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்கும். அதாவது இடிமழை மேகங்கள் அதிகமாக உருவாகும், வலுவான மழை மேகங்கள் இந்த இரவு நேரங்களில் உருவாகக்கூடும். அதனால் இரவு நேரம் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் இன்றைக்கி நள்ளிரவு ஒரு 10 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் அதிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். இதுதான் நம்ம காலையிலே சொல்லியிருந்தோம். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த ஒரு மழை வட மாவட்டங்கள்லையும் நாளைக்கு வரைக்கும் தொடரும். இந்த மழை தமிழ்நாட்டில் நாளைக்கு வரைக்கும் கண்டிப்பாக தொடரும். இந்த ஒரு நிகழ்வு படிப்படியாக அரபிக்கடலுக்கு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு மதியம் வந்து பார்த்திங்கன்னா சென்றடையும். அரபிக்கடல் சென்றடையும் காரணமாக புல் எஃபெக்ட் ரெயின் சொல்லுவாங்க. வலுவான கிழக்கு திசை காற்று அந்த ஒரு அரபிக்கடலிருந்து இழுக்கும் போது தமிழ்நாட்டுடைய வட கடலோர மாவட்டங்கள், டெல்டா கடலோர மாவட்டங்களில் மழை நீடிக்கக்கூடும். இந்த ஒரு நிகழ்வு அரபிக்கடலுக்கு, அதாவது இந்த தென் மாவட்டங்கள்லேருந்து அரபிக்கடலுக்கு செல்கிற வரைக்கும் தான் தென் மாவட்டங்களில் அந்த மழையோட ஹாட்ஸ்பாட் ஏரியான்னு சொல்லலாம். அதாவது அடுத்த 12 மணி நேரம் தென் மாவட்டங்களுக்கு மழையோட ஹாட்ஸ்பாட் ஏரியாவாக இருக்குது. இதை தாண்டி அடுத்த 24 மணி நேரத்தை தாண்டி, அதாவது நாளைக்கு மதியத்துக்கு மேலாம் தென் மாவட்டங்களில் மழையோட தீவிரம் குறையக்கூடும். காற்றோடைய வேகமும் வேறுபாடு இருக்கக்கூடும். அதாவது நாளைக்கு வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்குலேருந்து காற்று வீசுதுன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா தெற்குலேருந்து காற்று வீசும். காற்றோட திசையே டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா சேஞ்சஸ் இருக்கக்கூடும். தென் மாவட்டங்களில் மழை இல்லை அப்படின்ட்டு கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்காதிங்க. நம்ம சொன்ன அந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்ட மக்கள் கேர்லெஸ் வேணாம். கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டு நாளை காலைக்குள்ளே ஒரு சிறப்பான சம்பவங்கள் அங்கே இருக்குது. கொங்கு மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் நம்ம மழையை அந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. அதாவது மழை எதிர்பார்த்தோம், ஓரளவுக்கு ஒரு 3 சென்டிமீட்டர் 4 சென்டிமீட்டர் தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காதுன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சியில் நம்ம எதிர்பார்த்ததை விட 7 சென்டிமீட்டர் அதிகமாக மழை பெஞ்சு 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகியிருக்கு. அதாவது கள்ளக்குறிச்சியில் 10 சென்டிமீட்டரும், சின்ன சேலத்தில் 7 சென்டிமீட்டரும். அதே போல் கோயம்புத்தூர், சேலம், நம்மளுடைய திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களையும் பரவலாக மழை பதிவாகியிருக்கு. ஒரு 4 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகியிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் அந்த ரீடிங் நமக்கு கிடைக்கல, ரீடிங் கிடைச்சா தெரிய வரும். அதேபோல் திருவண்ணாமலை, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஓரளவு லேசான முதல் மிதமான மழை பதிவாகியிருக்கு. பல்வேறு இடங்களில் இந்த நிகழ்வு நம்ம எதிர்பார்த்ததை விட கூடுதலான மழை, பரவலான மழை நமக்கு கொடுத்துருக்கு. கடலூர் மாவட்டத்தில் 6 சென்டிமீட்டர் விருத்தாச்சலத்திலையும் பதிவாகியிருக்கு. பல்வேறு இடங்களில் இந்த ஒரு மழையோட அளவுகள் ஒரு கனமழையை தாண்டி தான் பதிவாகியிருக்கு. நாளை காலையில் என்ன ரீடிங் வரும்போது நமக்கு இன்னும் அக்யூரேட்டாக தெரிய வரும். நம்ம கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்மளுடைய முகநூல் பக்கத்துலையும் சரி, இன்ஸ்டாகிராம் பக்கத்துலையும் சரி அப்டேட் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் அதையும் பாருங்கள். ஏன்னா 1 hour once வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம சைட்லேருந்து அப்டேட் கொடுக்கப்படும். நம்மளோட யூடியூப் சேனலில் அதிக நேரம் கொடுக்க முடியாது. நாளைக்கும் இந்த மழை இருக்கும். நாளை மறுநாள் பிறகு வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் குறையக்கூடும். அடுத்த மழை இந்த மாதம், அதாவது இந்த மாதத்தில் ஒரு 20ஆம் தேதியை ஒட்டி அடுத்த மழை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், போன மாதமே பிப்ரவரி மாதமே சொல்லியிருந்தோம், மார்ச் மாதம் தமிழ்நாட்டில் இயல்பை விட கூடுதலான மழை பதிவாகக்கூடும். அதுவும் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் கூடுதலான மழை பதிவாகும்னு சொல்லியிருந்தோம். டெல்டா மாவட்டங்கள் மட்டும் இல்லை, வடக்கு கடலோரம், வடக்கு உள் மாவட்டங்களையும் ஒரு சில இடங்களில் மழை வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட கூடுதலாக பதிவாகியிருக்கு. இது தொடரும். இதில் வந்து முடிவுக்கு இப்போதைக்கு கிடையாது. இந்த மழை இப்போதைக்கு முடிவு இல்லை. அதாவது வாரத்துக்கு ஒரு மழை பெய்கிற மாதிரி அடுத்த இன்னும் 2 வாரத்துக்கு மழை இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. தொடர்ந்து நம்ம சைட்லேருந்து பார்த்துட்டு இருக்கோம். ரேடார் வந்து சரியாக ஒர்க் ஆகலை, ரேடார் பார்க்காதீங்க. நம்ம சைட்லேருந்து இன்ஸ்டாகிராம் சரி, முகநூல் பக்கத்துலையும் சரி அப்டேட் அடிக்கடி கொடுத்துட்ருக்கோம், அதையும் பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். அப்போ தான் எனக்கும் ஒரு என்கரேஜ் பண்ண மாதிரி இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.